எல்லாருக்கும் வணக்கம். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு வந்து DNA படத்தோட ப்ரீமியர் ஷோவில் இருக்கோம், ப்ரெஸ் ஷோவில் இருக்கோம். ஸோ ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸ் உண்மையிலேயே நாங்கள் எதிர்பார்த்ததை விட ப்ரெஸ்ஸும் சரி, பார்த்த எல்லாருமே சரி, ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ஸோ நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான், ஒரு நல்ல படம் எடுத்தோங்கிற சந்தோஷம் எங்கள் எல்லாருக்குமே இருக்குது. So it's one film that is just like a complete circle வந்த மாதிரி இருக்குது எனக்கு. So I'm lost of words, but உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். I thank my entire team and producer Ambeth sir ஆகட்டும், நெல்சன் சார் ஆகட்டும், எடிட்டர் சாது சார் ஆகட்டும், அண்ட் முக்கியமாக நம்மளோட லேடி லவ் நிமிஷா ஆகட்டும், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எல்லாரும் இந்த இவ்வளோ பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்து. So over to you guys, thanks.
என்ன ஃபர்ஸ்ட் டைம் அப்பா ரோல் பண்ணிருக்கீங்க, எப்படி அதை ஃபீல் பண்ணீங்க?
ஃபீல் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் இருக்கல.
இல்ல படத்துல வந்து எல்லாமே ஃபீல் குட்டா இருக்கு. ஏன்னா அது மாதிரி கேரக்டர் பண்ண ரொம்ப கஷ்டமான விஷயம். அது வந்து ஒரு ஒய்ஃபோட சைட்ல இருந்து பார்த்தா தான் தெரியும் அது கஷ்டம். எப்படி எப்படி இருந்துச்சு?
இல்லை, எனக்கு எனக்கு நான் சொன்ன மாதிரி எனக்கு கல்யாணம் ஆகல, எனக்கு குழந்தை இல்லை. ஸோ இமோஷன் எனக்கு புது இமோஷன். பட் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், இந்த மாதிரி வந்து நியூ பார்ன் பேபிஸோட இல்லை புதுசாக கல்யாணம் பண்ணவங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஸோ இன் ஜென்ரல் நான் என்னோட பர்ஃபார்மன்ஸஸ் இல்லை ஆக்டிங் எல்லாமே வந்து என்னை சுற்றி இருக்க ஆட்கள் கிட்ட இருந்தால் எடுத்திருக்கேன். So I think this film is dedicated to every newly married couple, and யாருக்கெல்லாம் புதுசாக குழந்தை பிறந்திருக்கோ எல்லாருக்குமே நான் டெடிகேட் பண்ணுறேன்.
மம்மி பார்த்துட்டாங்களா படத்தை?
ஆ பார்த்தாங்க. இன்னும்
என்ன சொன்னாங்க? எப்ப சீக்கிரம் கல்யாணம் கேட்டுருப்பாங்களே?
இந்த படத்துக்கு அப்புறம் மம்மி கல்யாணம் வேணாம்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எனக்கு DNA படத்தோட ப்ரீமியர் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் வந்து ஒன்பது வருஷம் ஆனாலும் சினிமாவில் இதான் first premiere. So to have this energy, எல்லாரும் ரொம்ப பாசிட்டிவான ஃபீட்பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. Anand and Divya is very special. I just want to know savour this moment. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் இன்னும் நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்றத கேட்கறதுக்கு ஆவலாக இருக்கேன். So I hand over to Divya. ஆஹ் திரும்பவும் நம்ம மீட் பண்ணி பேசலாம். Thank you.
இருங்க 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 சார் சார் வாங்க. அதர்வா சார் ஏன் செலக்ட் பண்ணீங்க? ஏன்னா வந்து அவர் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு பெண்களுக்கு பிடித்தமான ஒரு நண்பர் நபர். அவரை போய் கல்யாணம் ஆயிட்டு காட்டுறீங்களே,
இல்ல, அப்படி கல்யாணம் ஆயிட்டு காட்டக்கூடாது இல்ல. ஸோ இல்ல, இந்த கதைக்கு அவர் ரொம்ப பொருத்தமா இருப்பார். நீங்க பாத்தீங்க, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இதுல எவ்வளவு ஷேட்ஸ் இருக்கு. இது எல்லாத்துக்குமே அவர் ரொம்ப பொருத்தமா இருந்தனால தான் அவரை சூஸ் பண்ணேன். ஸோ படம் பார்த்த எல்லாரும் அதே மாதிரி ஃபீல் பண்றாங்க.
சூப்பரா டான்ஸ்லாம் ஆடுவார். ஏன் அவர் சொல்ல டான்ஸ்?
அதனால நான் படத்துல ஆடுறாரு, டான்ஸ் ஆடுறாரு. அதனால எல்லாமே இருக்கு இந்த படத்துல. ஸோ அவரோட எல்லா பர்ஃபார்மன்ஸும் இந்த படத்துல சாம்பிள் பண்ற மாதிரி இருக்கும். Thank you thank you thank you thank you thank you thank you.
first உங்களுக்கு வாழ்த்துக்கள், நல்லா இருக்கு.
എല്ലാവർക്കും വണക്കം. സോ പടം ഇപ്പം ട്വൻറ്റിയത്ത് ജൂണിന് റിലീസ് ആവുന്നുണ്ട്. ഇന്ന് പ്രീമിയം ഷോ ഉണ്ടായി. ആ, നല്ല റെസ്പോൺസ് ആയിരുന്നു. ഒരുപാട് സന്തോഷമുണ്ട്. ആ- ആൾക്കാർക്ക് ഇമോഷൻസ് ആയിട്ട് കണക്ട് ചെയ്യാൻ പറ്റിയെന്ന് തോന്നുന്നുണ്ട്. സോ എല്ലാവരും തിയേറ്ററിൽ തന്നെ പോയി പടം കാണണം, ഞങ്ങളെ സപ്പോർട്ട് ചെയ്യണം.
பாப்பாவை ஃபர்ஸ்ட் வாங்கும் போது என்ன தோணுச்சு உங்களுக்கு? அந்த சொல்றது வேற விஷயம். பாப்பா வாங்கின உடனே ஒரு விஷயம் இருக்குல்ல, எப்படி ஆ
അന്നാ അന്ത അമ്മ ഫീൽ ഇല്ലേ, അമ്മ ഇമോഷൻ, അതെനിക്ക് തോന്നുന്നു എല്ലാവർക്കും സെയിം തന്നെ. അപ്പൊ കൊച്ചിനെ കൈ കിട്ടുമ്പോ എനിക്കും അന്ത ഫീൽ വന്നു.
படம் பார்த்து என்ன சொன்னாங்க?
ഉം
படம் பார்த்துங்க என்ன சொன்னாங்க?
എല്ലാരും എല്ലാവർക്കും ഇഷ്ടമായി, എല്ലാവർക്കും ഇമോഷൻസ് കണക്ട് ചെയ്യാൻ പറ്റി. സോ ഞങ്ങളുടെ ഞങ്ങൾ പടം എടുത്തപ്പോഴും we wanted that like ആൾക്കാർക്ക് ക്യാരക്ടേഴ്സ് ക്യാരക്ടേഴ്സ് ആയിട്ട് കണക്ട് ചെയ്യണം, ഇമോഷൻസ് കണക്ട് ചെയ്യണം. സോ എനിക്ക് തോന്നുന്നു പടത്തിൽ ഇമോഷൻസ് നന്നായി വർക്ക്ഔട്ട് ഉണ്ട്. So I am happy.
ரெண்டு பேரும் ஆக்டிங் வேற லெவல்.
Thanks Anna, thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். ஒலிம்பியா மூவிஸ் தயாரிப்பு அந்த படத்தோட தயாரி DNA தயாரிப்பாளர். ஒலிம்பியா மூவிஸில் இது ஏழாவது படம். ஃபஸ்ட்டு படம் மனங்கொத்தி பறவை, ஜிப்சி, தேசிக்கு ராஜா, டாடா, மூர்க்கன், இது DNA, மொத்தம் ஏழாவது படம். இந்த படமோட ப்ரீமியர் ஷோ இப்போ முடிஞ்சு படம் பார்த்தவங்க எல்லாருமே நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை நாங்கள் வந்து ரொம்ப கதை கேட்ட முதல் நாள்லேருந்து இந்த படம் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது கதையை. இந்த படம் வந்து பர்சனலாக எனக்கு ரெண்டு பையன் இருக்கான். அதனால் இந்த கதையோடு நான் வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். கதை சொல்லும் போதே வந்து இந்த கதைக்கு அதர்வா தான் நான் ரொம்ப நாள் கான்டாக்டில் இருந்தேன். ஸோ அவர் போட்டால் எப்படி இருக்குன்னு கேட்டால் அவரும் டைரக்டர் அது உடனே ஓகே சொன்னார். டைரக்டரோட சாய்ஸ் வந்து நிமிஷா. இந்த நிமிஷா தான் இந்த கதைக்கு ரொம்ப ஹார்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே நிமிஷாவுக்கும் கொடுத்தோம். இந்த ப்ரொடக்ஷன் வந்து நிச்சயமாக இந்த கதை ஒலிம்பியாவுக்கு இது ஒரு முக்கியமான படமாக இருக்கும். டாடா எப்படி மக்கள் வந்து மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணி அதை வெற்றி படமாக்குனீங்களோ ப்ரெஸ் மீடியா, அதே மாதிரி இந்த DNA படத்தையும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. நாங்கள் கரெக்டான தேதியில் அழகாக டெலிவரி பண்ணியிருக்கோம். வெள்ளிக்கிழமை இருபதாம் தேதி படம் பாருங்கள். மக்கள் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல படத்துக்கு நீங்கள் வந்து பெரிய ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த படத்தோட டிஓபி பார்த்திபன். ஆஹ் இந்த படம் முழுக்க முழுக்க ஆஹ் திவ்யா அண்ட் ஆனந்த் ஆஹ் ரெண்டு பேருக்குமான ஒரு எமோஷனல் டிரைவ். இது கண்டிப்பாக ஒரு எமோஷனலான ஒரு படம். ஸோ கண்டிப்பாக இதை ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுங்க. இது என்னோட செகண்ட் ஃபிலிம். ஸோ இந்த படத்துக்கு என்னோட விஷயங்கள் நீங்கள் படம் பார்த்துட்டு பேசுங்க. ஸோ ஃபேமிலியோட வந்து இந்த படத்தை என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. DNA வந்து இவ்வளோ ஒரு ப்ரீமியர் ஷோ முடிஞ்ச உடனே இவ்வளோ பெரிய அப்ளாஸ், இவ்வளோ பெரிய இந்த கிளைமேக்ஸ் வரும்போது எல்லாருமே எமோஷன் ஆகி எல்லாரும் கிளாப் தட்டும்போது ஒரு ப்ரீமியர் ஷோலேயே இவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பாக இந்த நீங்கள் எல்லாம் போய் இந்த படத்தை ஆடியன்ஸ் கொண்டு கொண்டு போய் சேர்ப்பீங்க நம்புகிறோம். ஜூ ஜூன் டுவெண்ட்டி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணோம். Thank you.
தனித்தனியா பேசுங்க.
Ah okay.
Audio.
எல்லாருக்கும் வணக்கம்.
இதுல மொத்தம் அஞ்சு சாங்ஸ், அஞ்சு மியூசிக் டைரக்டர்ஸ் பண்ணியிருக்கோம்.
என்ன பாட்டு பண்ணீங்க, அதை பத்தி மட்டும் பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். படத்துல மொத்தம் அஞ்சு மியூசிக் டைரக்டர்ஸ், நாங்க அஞ்சு சாங் பண்ணியிருக்கோம். படத்தோட பிளேஸ்மெண்ட்ஸ் எல்லாம் பயங்கரமா இருந்தது. ஒருத்தர் இன்னைக்கு missing. Thank you so much. எல்லாருமே வந்து எங்களுக்காகவும் ஆஹ், ஒரு புது ஒரு விதமான ஒரு படத்தை பார்க்கறதுக்காக தியேட்டர்ஸ்ல வந்து பாருங்க.
வணக்கம், என் பேர் ஸ்ரீகாந்த். ஒரு சாங் கண்ணே கனவே கம்போஸ் பண்ணியிருக்கேன். ஸோ சொன்ன மாதிரி ஃபைவ் கம்போசர்ஸ். அதுல சாஹி சிவா மட்டும் இன்னைக்கு எங்க கூட இல்ல, ஹீஸ் இன் யூகே. ஸோ அவரையும் இந்த டைம்ல மிஸ் பண்றோம். படம் ரொம்ப பிடிச்சது, ரொம்ப கிரிப்பிங்கா இருந்தது. அண்ட் மற்ற Ghibran sir score, Nelson sir direction எல்லாமே cast, we love வாட்சிங் it. So நீங்க எல்லாருமே கண்டிப்பா பாருங்க. I'm sure you love this movie.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நான் சத்யபிரகாஷ். பிளேபேக் சிங்கரா நிறைய பாடல்கள் என்னோட பாடல்கள் நீங்க கேட்டிருக்கலாம். பட் என்னோட டெபியூ சாங் இது. As a music director, I'm really really happy and thankful for the wonderful opportunity. And இன்னொரு பெரிய பிளஸிங் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு அருமையான படத்துல என்னுடைய முதல் பாடல் ஒரு டெபியூ நான் கொடுத்துருக்கேங்கிறது ரொம்ப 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 சந்தோஷம். அண்ட் பத்மபூஷன் ஆஹ் திருமதி சித்ரா அம்மா வந்து இந்த பாடலை பாடியிருக்காங்க. அவங்க பாடினது எனக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த பா இந்த படம், இந்த ஆல்பம் மிகப்பெரிய வெற்றி பெறும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பா ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணிருக்கோம் படம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பிரவீன் சாய்வி. என் வானிலை பாட்டுக்கு நான் தான் இசையமைச்சேன். நம்ம அஞ்சு பேர் ஒரு ஆளுங்க இல்லை, எல்லாரும் சேர்ந்தோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த படம் இப்போ தான் பார்த்தோம், கையில் இன்னும் நடுங்குது. It's such amazing film. Cast, crew, Nelson sir and எல்லாரும் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களோட ஆதரவு கண்டிப்பாக தேவை. நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக இந்த படம் படம் பார்த்து ஃபீல் பண்ணுவீங்க. அண்ட் உங்கள் சப்போர்ட் ரொம்ப தேவை. Please support the movie. Thank you.
கண்டிப்பா எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்.
கண்டிப்பாக எல்லாரும் பாருங்க,
கண்டிப்பா கிளைமேக்ஸ்ல இந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ்ல எந்த படத்துலயுமே கிளாப் பண்ணி பார்த்துருக்கவே மாட்டீங்க.
பார்த்துக்க மாட்டீங்க.
எல்லாரும் வந்து பாருங்க, ஃபேமிலியா வந்து பாருங்க. Please, thank you so much.
வேற லெவல் படம், ஹிட்டு ஹிட்டு.
வேற லெவல் DNA.
ஆ எல்லாருக்கும் வணக்கம். DNA படம் ஆ, எ- எனக்கு ரொம்ப நான் ரொம்ப லுக் ஃபார்வர்ட் பண்ணுற படம். ஏன்னா இந்த படம் ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் ரீ ரெக்கார்டிங் பண்ணோம் அப்படின்ட்டு தான் நான் உள்ளே வந்தேன். எனக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு, ஓகே இந்த படத்தில் நம்ம கண்டிப்பாக இருக்கணும். ஆம், ஏன்னா சில படம் நமக்கு தெரியும் ரீ ரெக்கார்டிங் வந்து ஓகே படம் பாட்டெல்லாம் ஓகே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க அஞ்சு music directors, but okay ரீ ரெக்கார்டிங்கும் நமக்கு பெருசாக பேசப்படும் அப்படின்னு. பட் அதையும் தாண்டி ஆஹ் ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல பால் கிடைச்சிருக்கு, கண்டிப்பாக அடிச்சிடலாம், <laughs> ஸ்கோர் பண்ணிடலான்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அண்ட் என்னன்னா நெல்சனோட நரேட்டிவ் நரேஷ் நரேஷன், ஏன்னா அவரோட மற்ற மூணு படங்களுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் இது வந்து I feel இது அவரோட பெஸ்ட்டு அண்ட் ரொம்ப கமர்ஷியலான ஒரு ஒரு ஃபில்ம், ஒரு ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக இருக்கும். ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் ஒரு ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அண்ட் ரொம்ப இமோஷ்னலாக இல்லை, ஒரு த்ரில்லரும் இருக்கும், ஆக்ஷனும் இருக்கும், and at the same time ஒரு இமோஷ்னல் எலிமெண்ட்டும் இருக்குது. குழந்தை அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அண்ட் இது எனக்கு ரொம்ப special. And Wilson, I should thank him, என்னை நம்பி இந்த இந்த ப்ராஜெக்ட் கொடுத்ததுக்கு. அண்ட் இப்போ ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது அப்பாடா, ஓகே, கரெக்டாக நம்பிக்கையை காப்பாற்றிட்டோன்னு இருக்குது. அண்ட் ஓகே, நீங்கள் தான் பீப்புள் பீப்புள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஒரு நல்ல படம், தேட்டர் வாங்க, கண்டிப்பாக முழுசாக திருப்தியாக போவீங்க. Thank you.